இப்படி மாறி மாறி ஓட்டு போட்டு ஏமாந்து சாவறதுக்கு பதில் பாதிக்கப்பட்ட நம்ம நிக்கணும் எலெக்ஷன்ல. அரசியல்ல நம்ம தலையிடணும், இல்ல அரசியல் நம்ம வாழ்க்கையில தலையிடும்.
இந்த கண்டா வர சொல்லுங்கன்ற போஸ்டர் வந்துட்டு தமிழ்நாடு முழுக்க ஒட்டியிருக்காங்க. அதை பத்தி உங்க கருத்து என்ன?
அதான் எம்பி வெங்கடேசனே அதை பத்தி ஒரு சூப்பரான ரிப்ளை கொடுத்துருக்காரு. பக்கத்துலேயே அவர் வந்து போஸ்டர் பக்கத்துலேயே நின்று கண்டா வர சொல்லுங்க, அவரும் கரெக்டாக வந்து நின்ட்டாரு.
அவர் பேரை மென்ஷன் பண்ணி அதை போடலையா, அந்த கண்டா வர சொல்லுங்கன்னு. ஃபர்ஸ்ட் அந்த போஸ்டர் ஓட்டவங்களை கண்டா வர சொல்லுங்க. அவர் வந்து திருமாவளவனுக்காக தான் அந்த போஸ்டர் ஓட்டினதுன்னு சொல்ல முடியாது. பட் ஒருத்தருடைய ஒரு பொலிட்டிக்கலோட பேரை மென்ஷன் பண்ணி போட்டிருந்தா ஓகே. அது தமிழ்நாடு ஃபுல்லாகவே ஒட்டியிருக்கு எனக்கு தெரிஞ்சு. நியூஸில் மீம்ஸ் வந்துட்டு இருக்கு. அது ஒன்லி இவருடைய திருமாவளவனுக்குங்கிறத நம்ம எடுத்துக்க கொள்ள முடியாதுங்களே. ஃபர்ஸ்ட் அந்த போஸ்டர் ஒட்டினவங்க யாருன்னு கண்டுபிடிச்சு சொல்லுங்க. அது யாருக்கு ஒட்டினாங்கன்னு அவங்கள்ட்ட கேட்கும். இன்ன வரைக்கும் போஸ்டர் ஒட்டினவங்களுடைய ஓனரே யாருன்னு தெரியல, ஒட்டினவங்களே யாருன்னு தெரியல. இல்லை அதில் ஏதாவது கீயும் இல்லை, நானும் படிச்சு பார்த்துட்டேன். அது எந்த பொலிட்டிக்கல் மேனுக்குன்னு தான் நம்ம எடுத்துக்க முடியாதுங்களே. ஸோ அது தமிழ்நாடு ஃபுல்லாகவே ஓட்டியிருக்காங்க. அப்படின்னா நாற்பது எம்பி இருக்குது தமிழ்நாட்டில், தமிழில் தான் டைப் பண்ணி விட்டுருக்காங்க. அப்போ நாற்பது எம்பிக்கே எடுத்துக்க முடியுங்களா?
இந்த திமுக கூட்டணியில் வந்து விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் வந்து திருமாவளவன் தான் எங்களுடைய எம்பி. அவங்க வந்து ஒரு கட்சிக்கு தலைவராக இருக்கிறதுனால நாங்கள் வந்து நாங்கள் வந்து அவர்கிட்ட கோரிக்கைகள் கொண்டு போகும்போது க- நிறைவேற்றிருக்காங்க.
அந்த நோட்டீஸ் ஒட்டின இடத்து பக்கத்திலேயே போய் நின்று நான் வந்துட்டேன், ஒட்டினவங்க எங்க அந்த சங்கிகள்னு சொல்லிட்டு பிஜேபி அரசை வந்து கேள்வி கேட்டிருக்காங்க. இன்னமும் அது ப- பதில் சொல்றதுக்கோ இல்லை அந்த கேள்விக்கான விடையை அவங்க இன்னும் தரல. ஆனா வந்துட்டாரு. இப்ப அங்கேயே பொதுக்கூட்டம் போட்டிருக்கோம். இப்ப மாபெரும் நூத்தம்பது விளக்க கூட்டம்னு சொல்லி போட்டிருக்கோம். இன்னும் அவங்க சங்கிகள் வந்து ஓடி ஒளியை தான் பாக்குறாங்க. கம்யூனிஸ்ட் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி வந்து நல்லபடியா தமிழ்நாட்டை மிகப்பெரிய ஒரு வலுப்படுத்த நிக்க போகுது.
கண்டா வர சொல்லுன்னு போஸ்டர் ஒட்டினவங்க வந்து அவங்க யாரும் பார்த்துருக்க மாட்டாங்க. அதனால் அவங்க வந்து சில பேர் ஒன்று ரெண்டு பேர் ஒட்டுவாங்க. மீதி தொகுதிக்கு உண்டான செயல் திட்டங்களை எல்லா நாடாளுமன்ற உறுப்பினரும் சட்டமன்ற உறுப்பினரும் செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. அது ஒரு இது இது வந்து விதந்தாகத்துக்கு ஒட்டிட்டு போகிறது, வேற ஒன்றும். இந்த தொகுதியில் பொறுத்த வரைக்கும் மின்கம்பங்கள், ரோடு, சாலைகள், மக்கள் பணி, நலத்திட்ட உதவிகள் எல்லாமே எம்பி கொடுத்துட்டு தான் இருக்காங்க. அது எல்லாமே பார்த்துட்டு தான் இருக்காங்க. சில பேர் பிடிக்காதவங்க ஒன்று ரெண்டு பேர் எல்லா மாவட்டத்திலையுமே ஒட்டிட்டு அப்படியே ஒரே பஸ் அடிச்சு ஒட்டிட்டு போயிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறோம். அது எங்கே ஒட்டுறாங்க என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. ஆனால் இந்த முறை வந்து இந்தியா கூட்டணி வெற்றி பெறதுக்கு நூறு சதவீதம் வாய்ப்பு இருக்குது. காலமாக நிதி கொரோனா டைம்ல வந்து நிதி கொடுக்கல. அதனால வந்து அதிகப்படியான அதோட தாண்டி தான் இங்கே பண்ணிட்டு இருக்காங்க எல்லாரும். எல்லா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எல்லா எம்பிகளும் நிதி இல்லைங்கிறது ஒரு பட்சம், நிதி பற்றாக்குறைங்கிறது ஒரு பட்சம். அதனால அந்தந்த கொடுத்த நிதிக்கு அவங்கவுங்க செஞ்சுட்டு இருக்காங்க. இப்போ ஒரு தொகுதிக்கு வந்து ஆறு எம் ஆறு எம்எல்ஏ இருக்கும்போது ஒரு எம்பி தான். அவங்க இந்த ஆறு ஒன்றியத்துக்கும் பிரித்து கொடுக்கும்போது சில சில ஊர்களுக்கு விடுபட்டிருக்கும். அது இப்போ தற்சமயம் வந்து சரி பண்ணிட்டு இருக்காங்க.
ஆனா எல்லாத்தையும் ஓரளவு பண்ணிட்டு தானே இருக்காங்க தமிழ்நாட்டுல. எல்லா இடத்துலயும் என்னையோ வன்முறை நடக்குது, எவ்வளவு கொடுமை நடக்கும் போது போயிட்டு தான் பா- வீட்டு வீடு பா- பார்த்துட்டு தான் இருக்காங்க.
அதெல்லாம் இந்த விஜய் டிவி வரும்ல குரூப்ல டூப்பு, அந்த மாதிரி வந்து சில சங்கிகளை பண்ற வேலை வந்து அவங்கெல்லாம் வந்து இதுக்கு முன்னாடி வந்து அந்த மாதிரி இதே கிடையாது. வந்து அந்த தேர்தல் டைம்ல வந்து அவங்களோட சில இந்த சில்மி சில வேலை காமிக்கிறது வழக்கம் தானே வந்து அதை பொறுப்படுத்தினா நம்மளாம் வந்து வேலை பண்ண முடியாது. வந்து நம்ம வந்து மக்களுக்காக வந்து களமாடுறோம் வந்து அதனால வந்து அதெல்லாம் ஒரு விஷயமா நம்ம எடுத்துக்கூடாது வந்து.
கண்டா வர சொல்லுங்கன்னு எல்லா தொகுதியிலையும் வந்து போஸ்டர் ஒட்டியிருக்காங்க. அதை பத்தி உங்களோட மக்களோட பார்வை எப்படி இருக்கு?
அது சும்மா விளம்பரத்துக்காக சில எதிரி சங்கிகள் ஒட்டியிருக்காங்க. எங்கள் தலைவர் தான் இந்த தொகுதியோட எம்பி வந்தார். அன்னைக்கு யாரும் இந்த கண்டா வர சொல்லுங்க போஸ்ட் ஒட்டினவங்க காணலை.